கத்தது. Hi guys, welcome to our channel. நான் உங்கள் Ammu.
I am I am that you.
இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேலூர் பக்கத்தில் இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை. ஸோ வந்துட்டு இங்கேருந்து புத்துக்கோயில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோமா. திடீர்னு பார்த்தா இங்கே பக்கத்தில் பெரிய வாராஹி அம்மன் கோயில் இருக்குது. ஏற்கனவே அபி எல்லாமே போயிருக்கால, அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கடை கடை நம்ம கிளம்பிட்டோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. செம பெருசாக வாராஹி அம்மன் கோயில். நான் இன்ன வரையும் போனதே இல்லை. சரி இந்த வாட்டி போய் இந்த வாட்டி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆடி வெள்ளிக்கிழமையா இருக்கு, அங்கே வந்து மஞ்சள் அரைச்சி பூசுனா வந்து நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்களா. சரி அந்த vlog தான் பார்க்க போறீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு அம்மா, தச்சு, நான், தச்சு வரல, கிட்டு, அபி எல்லாருமே நாங்கள் கிளம்புறோம். ஸோ இப்போ தான் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. மூஞ்ச பாருங்க,
Abba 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 Abba.
video பார்த்தா அப்படியே கண்ணு சிமிட்டாம பார்ப்பான் இவன். So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டுமா ஆறு ஒரு தூக்கத்துல எந்திரிச்சனால கொஞ்சம் பிடிச்சிருக்க ஆள் வந்துட்டு ஆள் வந்துட்டு ரசிக்கிட்டு.
கிட்டுக்குட்டி. ஏன் பின்னாடி போற?
என்ன போயிட்டாங்க வண்டி
நானா பின்னாடி கேமரா இருக்கா?
ம்
சே, மூணு மணிக்கே ஒழுங்கா கிளம்பி இருந்திருக்கலாம்டா.
நீ தான், நான் எப்பயோ கிளம்பி
தூள்ல ரீசார்ஜ் இருக்கா?
ஆ பே பண்ணிட்டேன்.
கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ இதான் வாராஹி அம்மன் கோயில். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அக்கா வருது. ஓகே ஓகே, வர கொடுக்கல. ஸோ இதான் வந்து வாராஹி அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸ். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து கோவில்.
பாட்டு ஓடுறதுனால
பின்னாடி ஆள் வந்தால் சொல்லுங்க. நீ எனக்கு யாருன்னா பின்னாடி வந்தால் சொல்லுங்க.
சாமியா சாமி கும்பிட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மஞ்சள் அரைக்க போகிறோம் நெக்ஸ்ட்டு.
ஆ
எங்க இருக்க?
ஆ அடி.
அடி இழு
இல்ல இல்லடா, வேகமா இல்லடா.
மணியா இழு, இப்படி இழு,
ஆ
நல்லா புடிச்சு இழுக்கணும்டி.
இழுப்பா.
இழுத்து நடந்து வா இந்த சைடு. அவனால அது பிடிக்கும்.
இரு இரு, நிக்கட்டும். ஆ ஆ வெரி குட். ஆ
மஞ்சள் அரைக்க போறோம்.
ஆமா. ஏ அந்த இது இப்பதான் சாமி கும்பிட்டோம். ஆமா சாமி கும்பிட்டோம். அது பாத்தியா?
மஞ்சள் அரைக்க போறோம் வாங்க.
இந்த பக்கம் தான் போகணும். இது ஆண்டி வந்தாங்க.
அக்கா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரைச்சிருச்சு. அம்மாவும் வந்து பாதி அரைச்சிட்டாங்க. அதே மாதிரி அங்கே சாமி கிட்ட பார்த்தீங்கன்னா அப்போது அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நல்ல வேளை அரைச்சி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாமியும் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த இங்கே தான் வந்து இப்போ இந்த வாராகி அம்மன்கிட்ட தான் போய் மஞ்சள் தேய்ச்சி நம்ம சாமி கும்பிட போகிறோம். இவங்க அரைச்சி முடிச்சோன்னே இறங்கிட்டீங்களா? இங்கே பாருங்க, அதுலேருந்து மஞ்சள் எடுத்து முதல்ல அந்த நெற்றி கண்ணு இருக்குல்ல அங்கே வைங்க. க மேலே மேலே நெற்றியில, ஆ ஃபுல்லாக மேலே மேல் பார்க்க அப்புங்க. அடுத்து அங்கே பாருங்க அந்த இதுல, ஆ அங்கே இன்னும் கொஞ்சம் மஞ்சள் எடுங்க. நல்லா அப்புங்கம்மா. மேலே ஒரே இடத்துலயே அப்பிட்டீங்கன்னா மற்ற இடத்துல வைக்க முடியாது. போதும். மேலே ஆ மேலே பார்க்க அப்புங்க. ஆ அப்படிதான். அடுத்து ரெண்டு கைக்கும் வைங்க. இப்படிதான் எனக்கு சொல்லி தந்தாங்க போன டைம் வந்தப்ப. ஆ மேலே பார்க்க அப்புங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க இந்த கைக்கு. ஆ அம்மனோட தாலி கிட்ட வைங்க. பெ கொஞ்சம் பெரிய போட்டா வைங்க அம்மன் தாலி கிட்ட. இந்தோ அங்கே. ஆ அது கீழே. ஆ அங்கே.
வாராகி அம்மன்.
பத்தாவது.
சரிடா தங்கண்டா நீங்கள். ஆ அட்ரா பார்க்கலாம். அந்த மாதிரி
ஃபைனலி நம்ம இதை அரைச்சாச்சு. சாமிக்கு வச்சது இது, சாமியோட தண்ணி.
தலைக்கிற பட்டி அடி.
எப்படி ஆ கொழுத்தி போடு.
அது பட்டியே இல்லையே. முடி வச்சிங்க. அவன் விட்றான், பால் குடிக்கிறவன் டிஸ்டர்ப் பண்ணாதடா.
வா போலாம், வா போலாம். ஃபைனலி நம்ம வந்துட்டு வாராஹி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப நாளாக நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அபிக்கிட்ட, இது மாதிரி நம்ம வர்றப்ப அந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணுன்னு. காலையில் வந்துட்டு இங்கே புத்து புத்து மாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். காலையிலேருந்து நான் அதுதான் பிளான்ல இருந்துச்சு. சடனாக வந்துட்டு அபியே வந்து சரி நம்ம இன்னைக்கு வாராஹி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா கடற்கடை நம்ம கிளம்பி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ அமைதியாக செம்மையாக இருந்தது. அங்கே போயிட்டு வந்தாலே அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நிஜமாக அந்த ஃபீல் நல்லா இருக்குது. நான் வாராஹி அம்மன் சாமி வந்துட்டு கும்பிட்டேன். ஆனால் வந்துட்டு ரெகுலராக கும்பிடல, சும்மா கொஞ்ச நாள் அப்படி கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் ஆசை சரி அவங்களே நார்மலாக வந்து எல்லாருமே நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, தேங்காயில் வந்துட்டு அவங்க ஃபேஸ் தெரியுது, வீட்டில் வாழைப்பழத்தில் அவங்க ஃபேஸ் தெரியுது அப்படின்னு. நான் போய் நானே நினச்சிருந்தேன், சரி அவங்களே சப்போஸ் அவங்களே வந்துட்டு நம்மக்கிட்ட இது இப்படி பண்ணணும், இல்லை அவங்களே எனக்கு காட்சி கொடுத்தா மட்டும்தான் நான் கும்பிடுவேன்னு நானே மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நானும் பெருசாக இது பண்ணிக்கல. இன்றைக்கி அபியே வந்துட்டு வா அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நானும் போய் யோசிச்சேன், நம்ம சொல்லவே இல்லை, எப்படி வா அவளே வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறா அப்படின்னு நினச்சி, அது சாமியே இன்றைக்கி வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க போல். அதுக்கப்புறம் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அங்கே போய் மஞ்சள்லாம் அரைச்சி சாமிக்கு தேய்ச்சி நல்லா வேண்டிக்கிட்டு, ஆடி வெள்ளிக்கிழமை முத வெள்ளிக்கிழமை அவங்கள பார்க்கணுன்னு இருந்திருக்கு போல், அதனால தான் நம்ம போய் அங்கே சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. நீங்கள் யாராவது அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. செம்ம பெருசாக இருந்துச்சு வாராஹி அம்மன், அவ்வளோ பெருசாக. அதுக்கு வந்து நம்மளே அர்ச்சனை, நம்மளே போய் அபிஷேகம்லாம் பண்ண விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாராஹி அம்மன், குட்டியாக ஒரு வாராஹி அம்மன் இருந்தாங்க. அவங்களுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம மஞ்சள் அரைச்சி நம்மளே கையில் அம்மிக்கல்லில் மஞ்சள் அரைச்சி அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் செஞ்சோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லி திருப்பி சொல்லணும், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.